ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பதினாறு பத்து இரண்டாயிரத்தி பதினாறு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். ஓம் சாந்தி என்ற வார்த்தையின் பொருள் சொரூபத்தில் நிலைத்திருந்து மனதின் நடனத்தை அதிகரிப்பது. மன மௌனத்தின் பழக்கத்தை ஏற்படுத்துங்கள். அப்பொழுது வாய் சப்தத்திலிருந்து விலகிக்கொண்டே செல்வீர்கள் மற்றும் சாந்தியின் கிரணங்களினால் சேவை தானாகவே அதிகரித்து கொண்டு செல்லும். ஓம் சாந்தி. இந்த மகா வாக்கியம் எவ்வளவு தூரம் அனைவருக்கும் அன்பாக இருக்குது. என்ன நேர்ந்தாலும், எவ்வளவுதான் அழுகைக்கான வாயுமண்டலமாக இருந்தாலும் ஓம் சாந்தி என்ற வார்த்தை நமக்கு அமைதியினுடைய நினைவை ஏற்படுத்துது. ஓம் சாந்தி என்று சொல்லும் பொழுதே எப்படிப்பட்ட காட்சி நம் முன் வந்தாலும் ஓம் சாந்தியினுடைய பொருள் அதன் சொரூபத்தை காட்டும். ஓம் சாந்தி சொல்வதால் தானாகவே நம்முள் சாந்தியினுடைய அலை பரவுது. அனைவருடைய உள்ளத்திலும் ஓம் சாந்தி என்பது தனது அர்த்தத்தை பரப்புது. எப்படி பாபா அப்படிங்கிற அந்த வார்த்தை தனது அர்த்தத்தை பரப்புதோ அப்படி ஓம் சாந்திங்கிற வார்த்தையும் தனது அர்த்தத்தை உள்ளத்தில் பரப்புது. உள்ளத்தில் பரவினாலும் அவ்வாறு பரப்பிக்கொண்டே அதனுடைய அர்த்த சொரூபத்தில் நிலைத்திடுறாங்க. வெறும் சொல்வதோடு மட்டும் இல்லாமல் நாலாபுறமும் பார்த்தா ஓம் சாந்தியினுடைய அர்த்த சொரூபத்தில் அதிகபட்சம் பேர் நிலைச்சிருக்கிறாங்க. அநேகனுடைய ரூபம் ஜொலித்துட்டு இருக்குது. ஒருவர் மற்றவரை பார்த்து ஒருவர் மற்றவரின் தொடர்பின் நிறம் முகத்தில் ஜொலிச்சிட்டு இருக்குது. ஆகையினால பாப்தாதாவும் ஓம் சாந்தியினுடைய நினைவை ஏற்படுத்துகிறாங்க. ஒவ்வொருவருடைய வாயிலும் ஓம் சாந்தியினுடைய அர்த்தம் தென்பட்டு இருக்குது. ஒவ்வொருவனுடைய உள்ளத்தினுள்ள ஓம் சாந்தியினுடைய அர்த்த சொரூபம் தென்பட்டு கொண்டிருக்குது. உங்கள் அனைவருடைய உள்ளத்திலும் இதன் அர்த்தம் வந்துடுச்சா? ஒவ்வொருவரும் ஓம் சாந்தியினுடைய அர்த்த சொரூபத்தில் தென்பட்டு இருக்கீங்க. ஓம் சாந்தி அப்படின்னு சிலர் பேசிகிட்டு இருக்கிறாங்க, பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்பொழுதும் அனைவரும் இந்த நிமிடம் கூட ஓம் சாந்தியினுடைய அர்த்த சொரூபத்தில் அதிகமாக மூழ்கி இருக்கிறார். அதனால் பாபாவும் சொல்கிறாங்க, இந்த ஓம் சாந்தியினுடைய அர்த்தத்தில் நிலைப்பதனால அனைவருடைய முகங்கள் அதிகபட்சமாக ஓம் சாந்தியின் அர்த்தத்தில் மூழ்கி இருக்கு. முன்னே பின்னே இருப்பவனுடைய கைகளை ஏன் தூக்க செய்யணும்? அதிகபட்சமாக அனைவருமே இந்த அர்த்த சொரூபத்தில் மூழ்கி இருக்கிறாங்க. அனைவருடைய வாயிலும் ஓம் சாந்தி தான் வெளிப்பட்டு இருக்கு. அனைவருடைய உள்ளத்திலும் ஓம் சாந்திங்கிற வார்த்தை பொதிஞ்சிருக்கு. அனைவருடைய மனதிலும் இதனுடைய அர்த்தம் எமர்ஜ் ஆகுது.
அனைவரும் இந்த ஓம் சாந்தியினுடைய அர்த்தத்தில் மனதால் நடனம் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. காலினால் என்னவோ நடனம் ஆடலை, ஆனால் அதிகபட்சம் பேர் மனதின் நடனம் ஆடுறாங்க. மேலும் மனதின் நடனம்தான் எத்தனை தனிப்பட்டது, யாரையும் குழப்பமடைய செய்யாது. ஒவ்வொருவரும் தனது மனதில் சாந்தி நிறைந்திருப்பதனுடைய காரணத்தினால அநேகம் பேர் வெளியிலும் சாந்தி மனதிலும் சாந்தியாக இருக்கிறார். அப்படி இரட்டை ஓம் சாந்தி, வெளியில் வாயிலும் ஓம் சாந்தி, மனதிலும் ஓம் சாந்தி. இது ஒரு விதமான நடனம்தான். இது மனதின் டான்ஸ். அமைதியாக அமர்ந்து கொண்டு எவ்வளவு இனிமையான டான்ஸ் ஆடிட்டு இருக்கீங்க. ஆனால் மனதின் டான்ஸ் என்பதன் காரணத்தினால வெளியில சப்தம் வர்றது கிடையாது. ஒவ்வொருவரும் தனது மனதினுடைய டான்ஸில் மிகவும் பிஸியாக இருக்கீங்க. ஆகினால மனதின் ஒலியாக இருக்குது, ஆனால் வாயின் ஒலியாக இல்லை. இத்தனை பேர் இருந்தாலும் அருகாமையில் யாரேனும் வந்தால்தான் கேட்க முடியும். ஏன்னா மனதினுடைய நடனத்தை மனம்தான் அறியும். மேலும் இந்த மனதின் நடனத்தில் எத்தனை பிஸியாக இருக்கிறோம். இந்த மனதின் நடனத்தில் வெளியில கூட எத்தனை பேர் அமர்ந்திருக்கிறாங்க. ஆனால் மனம் சாந்தியாக இருக்குது. மனதின் போதையில் அனைவரது மனமும் மூழ்கி இருக்கு. ஆகையால் மனதின் நடனத்தில் வெளிப்படையான சப்தம் வர்றது கிடையாது. ஆனால் இந்த மன நடனம் மனதில் அவ்வளவு நிறங்களை காட்டுது. இது அனைவருக்கும் மிகவும் பிடித்தமானது. அப்படிப்பட்ட மன நடனம் எப்பொழுதெல்லாம் நடக்குதோ அப்பொழுது வெளியில எந்த ஒலியும் வர்றது கிடையாது. இவ்வளோ பேர் அமர்ந்திருக்கிறாங்க, ஆனால் சப்தம் கிடையாது. ஏன்னா மனதினுடைய டான்ஸில் அனைவரும் பிஸியாக இருக்கிறாங்க. இந்த டான்ஸ் நன்றாக இருக்குது இல்லையா? வெளி நடனம் அதிகமாக பார்த்தாக ஆயிடுச்சு. ஆனால் இந்த மன நடனம் மிகவும் இனிமையானது. இந்த நடத்தை மேலும் அதிகரிங்க. மனதினுடைய டான்ஸ் பற்றி அறிஞ்சிருக்கீங்க இல்லையா? அறிஞ்சிருக்கீங்களா? யார் அறிஞ்சிருக்கீங்களோ அவங்க கை உயர்த்துங்க. நல்லது, அனைவரும் அறிஞ்சிருக்கீங்க. மிகவும் நன்றாக கை உயர்த்திட்டு இருக்கீங்க. ஆகையினால இப்பொழுது இந்த நடனத்தில் உங்கள் நம்பரை முன்னேற்றுங்க. இந்த மனதனுடைய டான்ஸ் நன்றாக இருக்குதா அல்லது வாயின் டான்ஸ் நன்றாக இருக்குதா? மனதின் நடனத்திற்கான பழக்கத்தை இப்பொழுது ஏற்படுத்துங்க. இதில் பிஸியாக இருப்பதனால மனதினால டான்ஸ் செய்யும் பொழுது இந்த ஹாலிலும் எவ்வளவு சாந்தி ஏற்பட்டுடுது. ஆனால் இந்த டான்ஸ் இப்பொழுது மிகவும் அவசியமானது. ஏன்னா நாளுக்கு நாள் வெளியில் பிரச்சனைகள் அதிகமாகுது, அதிகரிக்கத்தான் செய்யும். அப்படிப்பட்ட நேரத்தில் வெளிப்படையான டான்ஸ் அல்லது வெளிப்படையான சப்தத்தில் வருவது கூட நல்லது கிடையாது. ஆனால் மன நடனத்தினுடைய பயிற்சி மிகவும் அதிகமாக தேவை. இந்த பயிற்சி உள்ளுக்குள்ளேயே இருக்கணும். முழு நாளும் இதற்கான நேரத்தை முதல்ல ஒதுக்குங்க. ஒவ்வொருவரும் முழு நாளும் இரண்டு விதமான நடனத்துக்கு நேரத்தை ஒதுக்குங்க மற்றும் பயிற்சி செய்யுங்க.
எவ்வளோ இந்த டான்ஸ் செய்கிறீங்களோ இந்த டான்ஸ் மூலமாக மனதினுடைய நடனத்தின் பிரபாவம் வாயினுடைய நடனத்திலும் பட்டுட்டு இருக்குது. எனவே மனதினுடைய நடனத்தை அதிகரிங்க. பிறகு மிகுந்த ஆர்வமும் அதிகரிச்சுட்டே செல்லும். இப்பொழுது பாபா பார்க்குறாங்க, அநேகரிடம் இந்த மனதாலான நடனத்தில் ஆர்வம் அதிகரிச்சுட்டே செல்லுது. மேலும் நாலாபுரமும் உண்மையான சாந்தியினுடைய அனுபவம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. அநேகனுடைய அனுபவம் இதில் மிகவும் நன்றாக அதிகரிச்சுட்டே செல்லுது. இந்த பயிற்சியை அதிகரிப்பது மிகவும் நன்மை பயக்கத்தக்கது. யார் வெளி மௌனத்தில் இருக்கிறாங்களோ அதில் மனதினுடைய சாந்தி அதிகரிக்குது. மன அமைதி அதிகரிப்பதனால தானாக வாயில் வார்த்தையும் குறைய ஆரம்பிச்சிடும். ஒவ்வொருவரும் இந்த சமயத்தில் என்ன கவனம் கொடுக்கணும்? மனதின் மௌனத்தில், மனதின் அமைதி, மனதின் மௌனம் பற்றி அறிஞ்சிருக்கீங்கள் தானே? அவ்வளோ அறிஞ்சிருக்கவில்லையா? இதில் ஆர்வம் வைத்தால் மனதின் மௌனம் அதிகரித்து கொண்டே இருக்கும். மனம் மௌனமாக இருந்தால் உடலின் மௌனமும் தானாகவே அதிகரிக்குது. இதில் நீங்கள் தனது உள் மனதினுடைய மௌனத்தை அதிகரிப்பதற்கான புருஷார்த்தத்தை அன்போடு அதிகரிங்க. எவ்வளோ தூரம் இந்த விஷயத்தில் முயற்சி செய்வீங்களோ, ஆர்வத்தை அதிகரிப்பீங்களோ, தானாகவே மனதினுடைய மௌனம் அதிகரித்து சத்தத்துக்கு அப்பால் செல்வீங்க. மேலும் உங்களுக்குள்ளேயும் அமைதியினுடைய கிரணங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கும். எனவே இப்பொழுது ஒரு வாரம் இந்த மனதினுடைய அமைதிக்கான வாரமாக கொண்டாடுங்க. வாயின் அமைதியை விடுத்து மனதின் சாந்தியை அதிகரிங்க. இந்த மன சாந்திக்கான ஒத்திகையால் அனைத்து விதமான சாந்தியும் அதிகரித்து கொண்டே செல்லும். இப்பொழுது ஒரு மாதம் மனதினுடைய சக்தியை அதிகரிக்கணும். மனதினுடைய சாந்தியை அதிகரிப்பதனால தானாக வாயினுடைய சக்தி அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த முயற்சி அனைவருக்கும் பிடித்தமானதாக இருக்குதா? கை உயர்த்துங்க. நல்லது. அதிகபட்சமாக அனைவருமே கை உயர்த்திட்டீங்க. இப்பொழுது இந்த மனதினுடைய சக்தி என்பது என்ன, மேலும் அதை எப்படி அதிகரிப்பது, இதையும் உள்ளுக்குள்ளேயே பயிற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. இந்த மனதின் சாந்தியின் பாடத்தை அதிகரிச்சுக்கிட்டே இருங்க. எவ்வளவு மனதினுடைய சாந்தி அதிகரிக்குமோ அவ்வளவு மன சாந்தியினுடைய பிரபாவம் வாயினுடைய சக்தியின் மீதும் படும். மேலும் எவ்வளவு மனசாந்தி அதிகரிக்குமோ அவ்வளவு வாயினுடைய சக்தி வெளியில குறையும். சமீப நாட்களில் இடையில இந்த போட்டி நடந்தது. அதனால் மனதினுடைய சாந்தி அனைவருக்கும் அதிகரித்தது. மனதினுடைய யோசிக்கும் சக்தியினாலும் சரி, வாயின் மூலமானாலும் சரி, அல்லது சூட்சும சக்தியை அதிகரிக்கும் பயிற்சியின் மூலமானாலும் சரி, எவ்வளவு அதிகரிக்கிறீர்களோ அவ்வளவு சக்தி அதிகரித்து வாயின் சக்தி குறைந்து போகும். கொஞ்சம் வார்த்தையின் மேல் கீழாவது அல்லது அதிகமாக பேச முற்படுவது குறைஞ்சு போகுது. ஆக இதை செய்து கொண்டே போங்கள். இதுவே பாப்தாதா கூறுவதாகும்.
சேவையினுடைய முறை பஞ்சாப், ராஜஸ்தான் மொத்தம் இருபத்தி இரண்டாயிரம் பேர் வந்திருக்கிறாங்க. மொத்தமாக இப்பொழுது என்ன பாடம் நடந்ததோ அது சேவை மற்றும் நினைவாகும். இந்த இரண்டு பாடம் இருக்குது. இப்பொழுது சேவையையும் அதிகரிக்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சேவையை அதிகரிக்கணுமா? கை உயர்த்துங்க. சேவையும் அவசியமானது. ஒருவேளை சேவை செய்யலை அப்படின்னா ஆங்காங்கே நேரம் கடந்துடும். ஏன்னா நேரத்தை கடத்தி தான் ஆகணும். மேலும் நல்ல முறையில் கடத்தணும். எது எனக்கு வருதோ அதை செய்தேன் அப்படின்னு கிடையாது. சட்டப்படி என்ன சேவைகள் கிடைச்சதோ அதன் அனுசாரம் ரிசல்ட் வெளிப்படணும். ரமேஷ் சகோதரனுடைய உடல் சிறிது சரியில்லை. அவரை மருத்துவமனை அழைச்சிட்டு சென்றிருக்கிறாங்க. அவங்கள பாப்தாதாவை சந்திச்சாங்க. பாப்தாதாவுக்கு தனது புதிய புத்தகத்தை வழங்கினாங்க. ஓம் சாந்தி. சேவை நடந்து கொண்டிருக்குது. சேவையும் அவசியம்தான். சேவையின்றி நீங்களும் விடுபட்டு விடுவீங்க. உங்களுக்கும் மற்ற பிற எண்ணங்கள் ஓடும். ஏதாவது புதிதாக இருக்கணும். ஆனால் முதல்ல என்ன சேவைக்கான திட்டம் தீட்டினீங்களோ, என்ன சேவை ஏற்கனவே பாக்கி இருக்குதோ அதை முடியுங்க. இதுவே பாபாவினுடைய யோசனையாகும். நன்றாக ஆரம்பிக்கிறீங்க. சிறிது காலம் சென்ற பிறகு ஆர்வம் என்பது சேவை செய்வதில் குறைந்துடுது. நல்லது ரமேஷ், உங்கள் சிந்தனை நன்றாக இருக்குது. ஆனால் செய்யும் பொழுது கவனம் கொஞ்சம் கொடுக்க வேண்டியது இருக்குது. உங்களிடையே உட்கார்ந்து இதை எப்படி நடத்துவது, எப்படி விருத்தி செய்வது அப்படிங்கிறத பற்றி விவாதம் செய்யுங்க. அதிகமாக யோசிக்க வேண்டியது கிடையாது. ஒரே அடியாக குறைக்கவும் வேண்டாம். இரண்டு பக்கத்துக்கும் இடையில இருக்கணும். ஆகையினால முதல்ல ஒரு சிறிய மீட்டிங் செய்யுங்க. அதில் என்னென்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுங்கிற யோசனையை உருவாக்குங்க. ஒவ்வொருவரும் கொடுக்கும் அந்த சிந்தனையினுடைய ஆதாரத்தில் முதல்ல திட்டத்தை உருவாக்குங்க. ஏன்னா அப்பொழுது இந்த சேவையை முத மேலும் அதிகரிக்கலாமா வேண்டாமா அப்படின்னு தெரிஞ்சிடும். இரட்டை அயல்நாட்டவர்கள் எழுபத்தி ஐந்து தேசங்கள்லேருந்து சுமார் எண்ணூறு பேர் வந்திருக்கிறாங்க. பாப்தாதாவுக்கு சேவையினுடைய திட்டம் அனுப்பப்பட்டுச்சு. பாப்தாதா அதன் அடிப்படையில் தனது மகா வாக்கியத்தை கூறிட்டுருக்கிறார். இந்த சேவைக்கான திட்டம் நன்றாக இருக்குது. எவ்வளவு சேவையில் முன்னேறுறீங்களோ அவ்வளோ மற்ற பாடங்களிலும் பின்தங்கிடக்கூடாது. இதை பிறகு கலந்தாய்வு செய்து திட்டத்தை உருவாக்குங்க. அப்பொழுது முடிவெடுக்கலாம். முதல்ல யார் சேவைக்கான திட்டம் உருவாக்குனாங்களோ அவங்களுக்கு முதல்ல சொல்லுங்க. பிறகு அதை முடிவெடுத்தால் செய்யுங்க. இல்லை அப்படின்னா அதில் குறிப்பிட்ட சேவையை சேர்க்க வேண்டும் அப்படின்னா சேர்ப்பதற்கான வழிகளை சொல்லுங்க. பிறகு அதை யோசித்து சேவைக்கும் யோகத்திற்கும் உள்ள திட்டத்தையும் உருவாக்குங்க. இந்த இரண்டு பாடமும் அவசியம். இதை உருவாக்கிட்டு பிறகு என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படின்னு முடிவெடுங்க. இந்த சேவை அவசியமானதுன்னு புரிந்து திட்டத்தை உருவாக்கி முதல்ல பாஸ் செய்யுங்க. பிறகு அனைவருக்கும் வெளியில் சொல்லுங்க. தாதிகள் பாப்தாதாவை சந்தித்தாங்க.
பாபா தங்களுடையவர் அப்படின்னா முதல்ல சேவையும் தங்களுடையது. ஏன்னா பாபாவுக்கு சேவையில் ஆர்வம் இருக்குது, சேவையின் பக்கமே கவனம் செல்லுது. ஆகையினால சேவையும் செய்யணும் மற்றும் சேவையை அதிகரிக்கவும் செய்யணும். ஒரு புறம் பாபா சொல்கிறாங்க சேவையை அதிகரிங்க, மறுபுறம் இவ்வளவு சேவை செய்ய வேண்டாம், கவனிக்க முடியாது அப்படின்னும் சொல்கிறாங்க. இதிலும் முதல்ல சிஸ்டத்தை சரி செய்யுங்க. சேவையினுடைய முறைகள், அதாவது சிஸ்டம் சரியாகிட்டால் பிறகு தானாக அனைத்து டிபார்ட்மெண்ட்டிலும் அது சரியாக ஆகிடும். ஆனால் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டை எப்படி உருவாக்க வேண்டுமோ அப்படியே செய்யணும். அல்லது ஏதேனும் சேர்க்கணும் அல்லது நீக்கணும் என்பதில் கவனம் இருக்கணும். இதையும் முதலிலேயே முடிவெடுக்கணும். வெளிநாட்டு மூத்த சகோதரிகளிடம் பாப்தாதா சந்திக்கிறாங்க. அனைவரும் வந்திருக்கீங்க, தங்களுக்குள்ள கலந்துள்ளீர்கள். தாங்கள் தங்களது திட்டத்தை உருவாக்கிட்டீங்களா? இப்பொழுது உருவாக்குவோம்னு சொல்கிறாங்க. முதல்ல உருவாக்குங்க, பிறகு பாபா பார்ப்பாங்க என்னென்ன செய்ய முடியும். மேலும் இந்த சேவைக்கு நீங்கள் எவ்வளோ நேரம் கொடுக்குறீங்களோ அவ்வளோ நேரம் அனைவரும் ஒதுக்க வேண்டியது வரும். ஏன்னா அவர்கள் ரிப்போர்ட் செய்வாங்க இல்லையா? இதிலும் அதிகபட்சமாக என்ன நோக்கம் வச்சிருக்கீங்களோ அதில் முக்கியமானதை முதலிலேயே கூறிடுங்க. இரண்டாவது முறை உட்கார வேண்டாம். யார் சேவாதாரிகளோ அவங்க சேவையாகத்தான் யோசிப்பாங்க. வந்ததே சேவைக்கான திட்டத்திற்குத்தான். அதனால் எவ்வளவு சேவை மீது கவனம் கொடுக்கிறோமோ அவ்வளவு சேவைக்கான லாபத்தை எடுக்க முடியும். தங்களுக்குள்ளே உட்கார்ந்து ஏதேனும் புதுமையை உருவாக்குங்க. எது நடக்குதோ அது சற்று சரி செய்யுங்க. மேலும் சில புதுமையும் கொண்டு வாங்க. ஜெர்மனியில் ரிட்ரீட் சென்டர் கிடச்சிருக்குது. சுதேஷ் சகோதரி பாபாவுக்கு அதற்கான வரைபடத்தை காட்டினாங்க. நல்லது, அனைவரும் பாருங்க, பிறகு முடிவெடுங்க. நியூயார்க்கின் மோகினி சகோதரி அனைவருடைய நினைவுகளை பாப்தாதாவுக்கு கொடுத்தாங்க. மோகினி சகோதரிக்கு பிளாட்டினம் ஜூப்ளி, அதாவது எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு பாப்தாதா அவர்களுக்கு மாலை அணிவித்தார். பெங்களூரு சரளா தாதி பாப்தாதாவுக்கு மலர் சென்று கொடுத்தார். உடல் நலம் சரியாக இருக்குதா? நல்லது நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.